அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். பத்து நாற்பத்தி ஒன்றுக்கு பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை சற்று குறைவாக வருகின்ற நாள். உங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகம், ஆனால் பெற்றது மிக மிக குறைவு. இப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயல், அந்த செயல் சற்று கஷ்டமாக இருந்த போதிலும் வெற்றி உண்டு. நினைத்ததை நீங்கள் சாதிக்கும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் நல்லது செய்வோம், அந்த நல்லது யார் கண்ணுக்கும் அப்போது தெரியாது. இந்த நாள் உங்களுக்கு அப்படித்தான். நீங்கள் செய்யும் ஒரு நல்ல காரியம் நல்லதாக மற்றவர்களுக்கு இன்று தெரியாது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி நடக்கும் என்று நினைத்து நீங்கள் மும்முரமாக ஒரு வேலையை செய்ய அது வேறு விதமாக இன்று நடக்கிறது. அந்த வேறு விதமான நடத்தையில் உங்களுக்கு லாபம் சற்று குறைவு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும் நாள், ஒரு கௌரவம் கிடைக்கும் நாள். இந்த நாள் புகழுக்குரிய நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு சில விமர்சனங்களை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் சோதனை என்றால் பரவாயில்லை, கொஞ்ச நேரம் சோதனை என்றால் பரவாயில்லை. இந்த சோதனை கஷ்டம் சற்று நீடித்து இருந்தால் அந்த நீடிப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது. எனவே சற்று கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயல், அதுவும் புதிய செயல், புதிய தொடக்கம் நல்லதோர் வெற்றியை கொடுக்கிறது. இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேண்டாத சமர், தேவையற்ற மன உளைச்சல், ஒரு சிறு சண்டை, உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த நாளில் பழகுவதில் ஒரு தனி கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மங்கள காரியம் இன்று உங்கள் தலைமையில் இனிதே நடக்கும், நடைபெற்று முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் பிரச்சனைகளால் உங்களுக்கு சில விபரீதங்கள் நிகழலாம் என்று காட்டுவதால் தேவையில்லாத விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. அந்த பக்கமே நீங்கள் பார்க்கக்கூடாது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி. சோதனை வந்தது, சாதனையாக மாற்றினீர்கள். இடுக்கண் வந்தது, தவிடுபொடி ஆக்கினீர்கள். இன்றைய தினம் எது மோதினாலும் அதை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய ஒரு நன்மை நல்லது விலாசம் மாறி செல்லுகிறது. வேறு வழியே இல்லாமல் நீங்களும் சும்மா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்கும் நாள், நல்லது கிடைக்கும் நாள், கூடவே புகழும் வருகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எது வேண்டுமென்று விரும்பி ஒரு செயலை நீங்கள் செய்தீர்களோ அந்த செயலும் வெற்றி, விரும்பிய பொருளும் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையருகே வந்தது பிடிக்க எத்தனிக்கும் போது கைவிட்டு சென்றது, கடைசி நேரத்தில் கை நழுவியது என்றெல்லாம் இன்று ஆவதற்கு வாய்ப்புகள் நிரம்ப இருக்கின்ற காரணத்தால் முழு கவனம் வேண்டும் செயல்களில். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்பாடுகள் அனுகூலமான போக்கை ஏற்படுத்துகின்றன. வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா எப்படி என்றெல்லாம் தத்தளித்து கொண்டிருந்த உங்களுக்கு உங்களது செயல்பாடுகள் வெற்றி கதவை திறந்து விடுகின்றன. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் முயன்றாலும் எவ்வளவுதான் முட்டினாலும் திறக்கப்படா கதவுகளுக்கு அருகில் நீங்கள் நிற்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கும் உங்கள் பேச்சுக்கும் ஒரு தனி மதிப்பு கிடைக்கிறது. இதனால் உங்களுக்கு மனதிலே சந்தோஷம் தோன்றும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தத்துவ வார்த்தை பேசினீர்கள். அந்த வார்த்தையின் பொருள் புரியாமலோ அல்லது அலட்சியமோ ஏதோ ஒரு காரணத்தால் அந்த பேச்சு எடுபடாமல் போகிறது இன்று. சற்றே வேதனை உங்களுக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்லது நடக்கும். இது மட்டும் எனக்கு கிடைத்து விட்டால், இது மட்டும் எனக்கு வந்துவிட்டால் நான் இந்த நிலைக்கு வந்து விடுவேன் என்று நீங்கள் கருதி கொண்டிருந்த ஒரு நன்மை இன்று வந்துவிட்டது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கழித்து கட்டல், கழித்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றோம் அல்லவா? அந்த கழித்தல் பட்டியலில் இன்று நீங்களும் இடம் பெறலாம். சற்று கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் உண்டு. செலவீனம் அதிகம் இருக்கிறது. ஏதேனும் செலவு செய்ய நீங்கள் விரும்பினால் தவிர்த்து விடுங்கள். வேறு வழியின்றி வந்தால் என்ன செய்வது? பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செலவு நன்மையை தருமோ, எந்த செலவு சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த செலவு இன்று உங்களுக்கு வருகிறது. எனவே இந்த செலவு சுப செலவு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அளவு கிடைத்தால் பரவாயில்லை, சமாளிக்கலாம் என்று எண்ணி செயல்பட்ட உங்களுக்கு உங்கள் கண்களை உங்களாலேயே நம்ப முடியவில்லை, அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது. எதிர்பார்த்தது கொஞ்சம், கையில் கிடைக்கப்பட்டது அதிகம். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.